ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பொற்காலம் தொடர்கிறது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி உடனுக்குடன் தகவலுக்காக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. கிரக நிலைகளின் மாற்றத்தால் இந்த ஆண்டு பல ராசிகளுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்க போகிறது. குறிப்பாக பிரபல ஜோதிடர்களின் கணிப்பின்படி மேஷ ராசிக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பொற்காலம் தொடங்குகிறது. ரிஷபத்திற்கு செல்வம் சேரும் ஆண்டாகவும் மிதுனத்திற்கு மாற்றங்கள் நிறைந்த ஆண்டாகவும் அமைய போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன மாற்றங்கள் வாங்க விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு நீங்கள் மிகவும் திட்டமிட்டு செயல்படும் காலம் இது. மே பதினாலுக்கு பிறகு உங்கள் தொழில் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக அடிவயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். அடுத்தது ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி டைம். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். வைர ஆபரணங்கள் வாங்கும் யோகம் இந்த ஆண்டு நிச்சயம் உண்டு. ஜூன் மாதத்திற்கு பிறகு திருமண தடை நீங்கி கெட்டிமேள சத்தம் கேட்கும். அடுத்தது மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்கள் மாற்றத்திற்காகவே பிறந்தவர்கள். இந்த ஆண்டு இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் என பல பாசிட்டிவான மாற்றங்கள் நிகழும். மார்ச் பதிமூணுக்கு பிறகு உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. அடுத்தது கடகராசிக்காரர்களே, திடீர் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் மகிழ்ச்சியான காலம் இது. எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் எதிர்பாராத பணவரவு உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களே, அஷ்டம சனி நடப்பதாலும் ராசியில் கேது இருப்பதாலும் நீங்கள் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வேலை விஷயத்தில் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். புதிய வேலை கிடைக்கும் வரை பழைய வேலையை விடாதீர்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நிம்மதி தரும். அடுத்தது கன்னிராசிக்காரர்களே, வேற்றுமொழி பேசுபவர்களால் உங்களுக்கு லாபம் உண்டாகும். பாஸ்போர்ட், விசா போன்ற வெளிநாட்டு தொடர்பான முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். அடுத்தது துலாம் ராசிக்காரர்களே, அஷ்டலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஆண்டாக இது அமையும். நிலம், வீடு அல்லது ஆபரணங்கள் வாங்கும் கனவு நனவாகும். உங்கள் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள தினமும் உடல் பயிற்சி செய்வது கட்டாயமாக்கி கொள்ளுங்கள். அடுத்தது விருச்சக ராசிக்காரர்களே, குலதெய்வம் வழிபாடு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அடுத்தவரிடம் வேலை பார்த்தது போதும் என்று சொந்த தொழிலை தொடங்கும் ஆர்வம் மேலோங்கும். விவசாயம் மற்றும் கால்நடைத்துறையில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு பெரிய சாதனைகள் புரிவீர்கள். அடுத்தது தனுசு ராசிக்காரர்களே, ஆரோக்கியத்தில் குறிப்பாக பிபி மற்றும் சர்க்கரை அளவு விஷயத்தில் கவனமாக இருங்கள். ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் செய்யும் முதலீடில் நல்ல லாபம் தரும். உத்தியோகத்தில் முன்னேற்றமும் உங்களது புதிய திட்டங்களுக்கு தேவையான நிதி உதவியும் தடையின்றி கிடைக்கும். அடுத்தது மகர ராசிக்காரர்களே, சனி விலகி செல்வதால் உங்களுக்கு நிம்மதி தரும். இருப்பினும் எட்டாம் இடத்தில் கேது இருப்பதால் நரம்பு சம்பந்தமான ஆரோக்கிய பாதிப்புகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளிநாட்டில் இருக்கும் இந்திய அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். அடுத்தது கும்பராசிக்காரர்களே, ஏழரை சனி மற்றும் ஜென்ம ராகு இருப்பதால் முதுகு தண்டு வடம் மற்றும் அடிவயிறு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வேற்றுமொழி மனிதர்களால் லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க இதுவே சரியான காலம். அடுத்தது மீனராசிக்காரர்களே, ஜென்ம சனி இருந்தாலும் குரு பகவான் உச்சமாகி உங்களை பார்ப்பதால் சுப காரியங்கள் தடையின்றி நடக்கும். தனத்தை தவிர்த்து சுறுசுறுப்பாக இருந்தால் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும். பார்த்தீர்களா நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான சவால்களையும் வாய்ப்புகளையும் வழங்க காத்திருக்கிறது. கிரக நிலைகள் மாறினாலும் விடாமுயற்சியும் தகுந்த முன்னெச்சரிக்கையும் இருந்தால் எந்த சூழலையும் நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதுல உங்க ராசி என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.